இஸ்லாம் நமக்கு எத்தனை பெரிய சிந்தனைகளை கொடுத்திருக்கு தெரியுமா? அரபு நாட்டை ஆண்டவர் பேர் உமர் அப்துல் ரஜீஸ் ஐயா. அந்த நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி தன்னுடைய வீடை பெரிதாக கட்டணும்னு ஆசைப்பட்டு அரசரிடம் ஒரு வேண்டுகோள் கொடுக்கணும், எங்களுடைய குடும்பம் பெரியது, எங்களுக்கு பெரிய வீடா கட்டித்தர முடியுமான்னு அரசர்கிட்ட வேண்டுகோள் வைக்கணும்ன்றதுக்காக நடந்து வர்றாங்க. இந்த நாட்டுக்குள் நுழையும் போது ஒரு சின்னதா ஒரு ஓட்டு வீடு இருக்கு. களைப்பா இருக்கு, நடந்து வந்த களைப்பா இருக்கு. அந்த வீட்டினுடைய வாசல்ல போய் அமர்றாங்க. அந்த வீட்டினுடைய குடும்ப தலைவி வந்து என்னன்னு எல்லா விஷயம் கேட்டு இந்த அம்மாவுக்கு உணவளிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் தங்க சொல்றாங்க. நான் நாட்டினுடைய அரசரை பார்த்து நான் ஒரு வீடு கேட்கலான்னு வந்திருக்கேன்னு இந்த அம்மா சொல்ல, அவங்க சொல்றாங்க, கொஞ்ச நேரம் பொறுமா, அரசரே இங்க வந்துருவாரு, அரசரே இந்த வீட்டுக்கு வருவாரு, அவர் ஏன் இந்த ஓட்டு வீட்டுக்கு வரப்போறாருன்னு இவங்க கேட்க, அந்த குடும்ப தலைவி சொன்னாங்களாம், அவருடைய வீடு தாம்மா இது, நாட்டினுடைய அரசருடைய வீடு தான் இது, நான் அவருடைய மனைவி, என் பெயர் பாத்திமான்னு அந்த அம்மா சொல்லியிருக்காங்க. இந்த பெண்மணி யோசிச்சாங்களா, ஒரு நாட்டினுடைய அரசரே எளிமையான ஒரு ஓட்டு வீட்டில் இருக்கும்போது நமக்கு எதற்கு ஆடம்பரமான வீடு என்று சொல்லி அந்த தலைவியையும் அந்த அரசரையும் வணங்கி விட்டு சென்றார்கள்னு இஸ்லாமியத்துல அற்புதமான ஒரு கதை வரும். எளிமையை யார் விரும்புகிறானோ, யார் ஒருவன் ஆடம்பரத்தை வெறுக்கிறானோ, யார் ஒருவன் மக்களுக்காக சிந்திக்கிறானோ அவனால் மட்டுமே தலைவனாக இருக்க முடியும் என்று இஸ்லாமியம் நமக்கு கற்றுத் தருகிறது.